ஒரு ராமர் நிறம் என்று சொல்வோம் அல்லவா, ராமர் கலர் என்று சொல்வோம். அந்த நிறத்தில் ஒரு ஒளி அவருடைய தலையிலிருந்து கால் வரையிலும் வந்து கொண்டிருந்தது. அவரை சுற்றி அந்த கலரில் ஒரு ஒளி, அது பார்ப்பதற்கு அந்த ராமருடைய அந்த மேனியின் கலராக ஜொலித்தது. மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. எப்பேற்பட்ட ஒளி மிகுந்த காட்சி. அன்றைக்கு ஸ்ரீராம தரிசனம் எனக்கு கிட்டியது. நான் நினைத்தேன், இன்றைக்கு இந்த அட்மாஸ்பியரில் ஏதோ இருக்கிறது, நம்முடைய நமக்கு ராம தரிசனம் கிட்டியுள்ளது. அந்த ஒளியானது அவருடைய உடலில் இருந்து அந்த தேஜஸ் அந்த கலரில் வந்து கொண்டிருந்தது. பகவான் பார்ப்பதற்கு என்னவோ பகவானாகத்தான் இருந்தார். அதே தலைப்பாக அதே